இந்த மூன்று திறன்களையும் வளர்ப்பதற்கு இந்த அணுகுமுறை உதவியாக இருக்கிறது. online கம்யூனிட்டி பேஸ்ட் கொலாபரேட்டிவ், அதாவது இணையத்தின் வழியாக அவர்கள் தங்களுடன் உரையாடி கொள்ள முடியும், ஆசிரியருடன் உரையாட முடியும், கணினி சார்ந்த அதிகாரியுடன் உரையாட முடியும். ஆக இது வந்து இந்த இணையதளத்தில் நாங்கள் காப்பிரைட் மெட்டீரியல்ஸையும் பதிக்க முடியும். எங்களை தவிர வேறு யாரும் உள்ளே போக முடியாது. அதனால் நான் பல மாநாடுகளில் பெற்ற ஒளிப்பதிவுகளை உள்ளே பதிப்பேன், என்னுடைய கருவிகளையும் பதிப்பேன். ஏனென்றால் என்னுடைய கருவிகளும் அவர்களுக்காகத்தான். அதை நானே வைத்திருந்து தேவையான நேரத்தில் தேடி எடுத்து போடுவதற்கு எனக்கு சில நேரம் நேரம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இங்கு என்றால் யாரோ ஒருவர் பயன்படுத்திக் கொள்வார், ஆனால் அவர் என்னுடைய பெயரை இங்கே பதிப்பார். அதாவது அந்த இன்டெகிரிட்டி என்பது அங்கு முக்கியமாக பார்த்துக் கொள்ளப்படும். அடுத்தது முறையான ஆடிட் ட்ரெயிலிங் என்பது இங்கு நடைபெறுகிறது. இலவசமாக பயிற்சி கிடைக்கிறது. அந்த பிபி ஒர்க்ஸ்லயும் நீங்க போய் பார்க்கலாம், பயிற்சி இலவசமாக கிடைக்கிறது. பாஸ்வேர்டை மறந்துவிட்டால் உடனே பாஸ்வேர்டு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. மாணவர்கள் தங்களுடைய உணர்வுகள், தங்களுடைய சொந்த இணைய பக்கங்கள், தங்கள் வாழ்க்கை அனுபவங்கள், தங்கள் குடும்ப படங்கள் என அதை ஒரு இல்லமாக கருதி பலவற்றை பதிப்பதில் ஈடுபாடு காட்டுகிறார்கள். இந்த வகையில் ஆசிரியர்கள் பலவற்றை கற்றுக்கொள்கிறார்கள். அடுத்தது இதற்கு எவ்வாறு தயாரித்தோம் என்றால், எங்கள் கல்விக் கழகத்தில் பயிலும் பட்டயவியல் ஆண்டு ஒன்று மாணவர்கள், ஆண்டு இரண்டு மாணவர்களுக்கு நான் முதலில் ஆசிரியவியல் துறையில் பயிற்சி கொடுத்தேன். அவர்கள் குழுவாக இணைந்து சிறிய படைப்பு, பெரிய படைப்பு, பிறகு அதற்கும் மேலான ஒரு ஒப்படைப்பை செய்ய வேண்டும். அந்த படைப்புகளை அவர்கள் இணைந்து செய்வதில் பல படிநிலைகளை பின்பற்றினோம். பிறகு அவர்கள் பகிர்ந்து கொள்ளும் போது மற்றவர்கள் மதிப்பிடுவார்கள். குழுவாக மற்றவர்கள் மதிப்பிடும் மதிப்பெண்கள் அவர்களுடைய கணக்கில் சென்று சேரும். நானும் அதை மதிப்பிடுவேன். இவ்வாறு அங்கு ஒரு திறந்த நிலையிலான ஒரு கருத்து வெளிப்பாடு இடம்பெற்றது. அதை அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இருந்தார்கள். கிரிட்டிக்கல் என்று கூறப்படும் கருத்தாய்வு முறையில் அந்த அந்த உரையாடல் இடம்பெற்றது. அடுத்தது கற்றல் சம்பந்தப்பட்ட பல அணுகுமுறைகளை அவர்கள் பின்பற்ற வேண்டும். அதற்கு அந்த அணுகுமுறைகளை நான் கற்றுக் கொடுத்து விட்டேன். அவர்கள் ஆங்கில துறையில் தேசிய கல்விக் கழகத்தில் எல்லா மாணவர்களுக்கும், Tamil மாணவர்கள், ஆங்கிலம் படிக்கும் மாணவர்கள் என்று இல்லாமல் அவர்கள் இணைந்து பல கணினி திறன்களை முன்பே கற்றுக்கொண்டு வருவார்கள். அதை தமிழுக்கு பயன்படுத்தும் வகையில் இந்த பயிற்சியும் இடம்பெற்றது. அடுத்தது மதிப்பீடும் இதில் இடம்பெற்றது. பிறகு ஆசிரியர்கள் தங்கள் பணியில் முன்னேற்றம் காண இது உதவும். அவர் அவருடைய தலைமை அதிகாரியிடம், பாருங்கள் என்னுடைய இணையதளத்தில் எத்தனை பேர் வந்திருக்கிறார்கள், எத்தனை பேர் இதை பயன்படுத்தி இருக்கிறார்கள், அப்படி என்றால் என்னால் ஒரு வளத்தை உருவாக்க முடியும். அந்த வகையில் இந்த இணையதளம் மிகவும் உதவியாக இருக்கும். இதில் என்ன படிநிலை பின்பற்றினோம் என்றால், முதலில் பயிற்சி கொடுத்தோம் பிபி ஒர்க்ஸில். பிறகு எழுதுதல், கணினி மூலமாக எழுதுதலில் நாங்கள் பயிற்சி கொடுத்தோம். பிறகு சிறிய பெரிய குழு ஒப்படைப்புகளை நாங்கள் பயன்படுத்தும் வகையில் பயிற்சி கொடுத்தோம். அடுத்தது அவர்கள் மற்றவர்களின் ஒப்படைப்புகளை பார்த்து தங்கள் கருத்துக்களை கூறினார்கள்.
அதை கேட்டு அந்த ஒப்படைப்புகளை செய்தவர்கள் தங்களை தங்களுடைய படைப்புகளை மேம்படுத்தினார்கள். பிறகு போஸ்டர் பிரசன்டேஷன் என்ற முறையில் அறையில் ஒவ்வொருவரும் அவர்களுடைய போஸ்டர் அவர்களுடைய படைப்பை படிநிலையுடன் எடுத்து பிறகு அங்கு அதை பற்றி பேசுவார்கள். மற்றவர்கள் கேலரி வாக் என்ற முறையில் ஒவ்வொரு போஸ்டரையும் பார்ப்பார்கள். பிறகு இந்த வளத்தில் அவர்கள் தங்களுடைய படைப்புகளை சேர்ப்பார்கள். இங்கே ஆண்டு ஒன்று மாணவர்கள், ஆண்டு இரண்டு மாணவர்கள் பள்ளிக்கு போய் பயிற்சி பெறும்போது அவர்களுடைய வளங்களை இவர்களே அவர்களுக்காக பதித்தார்கள். அதாவது மற்றவர்களுக்காக தாங்கள் செய்யும் ஒரு முறையும் இங்கு இடம்பெற்றது. பிறகு அந்த ஆண்டு ஒன்று மாணவர்களின் படைப்புகள் அவர்களுடைய இந்த பிபிஓக்ஸில் இடம்பெற்றது. ஆக இரண்டு ஆண்டு மாணவர்களின் படைப்புகளும் இருக்கும் பொழுது பள்ளி சென்று எட்டு வாரம் பயிற்சி பெறும் மாணவர்கள் இவற்றை இலவசமாக எடுத்து தங்கள் கற்பித்தலை நிகழ்த்தலாம். பாடத்திட்டங்களும் அங்கு இருக்கும், கட்டுரைகளும் இருக்கும், பாடங்களும் இருக்கும். இப்படி இருக்கும்பொழுது ஒரு ஆசிரியர் பாடப்புத்தகம் என்பது கல்வி அமைச்சு உருவாக்கினாலும் அதை மட்டுமே சார்ந்திராது பல புதிய பாடங்களை பயன்படுத்துவதற்கு இந்த இணையதளம் உதவியாக இருந்தது. மேலும் இதில் பலரும் விரும்பி தங்களுடைய படைப்புகளை போடுவதில் சந்தோஷப்பட்டார்கள். ஏனென்றால் அங்கு அவர்களுக்கு அங்கீகாரம் கிடைத்தது. அடுத்தது அவர்களுக்கு பள்ளியில் சென்று பயன்படுத்துவதற்கு உதவியாக இருந்தது. பிறகு இந்த மாதிரி தான் அது இருக்கும். ஓகே, இந்த மாதிரி அந்த டீச்சிங் ஆஃப் Tamil லாங்குவேஜ் என்ற ஒரு வெப்சைட் இருக்கும். அந்த வெப்சைட்டில் எல்லா படைப்புகளையும் அவர்கள் நாம் பார்க்கலாம், அவர்கள் எவ்வாறு உருவாக்கினார்கள் என்று. அந்த அடிப்படையில் அந்த வெப்சைட்டில் நிறைய விஷயங்கள் இருக்கும். ஒவ்வொரு முறையும் அவர்கள் பல யூடியூப் திரைப்படங்கள் அதிகமாக இவைதான் அந்த மாணவர் ஆசிரியர்களை கவர்கின்றன. அத்துடன் இவர்கள் இதை பின் பிற்காலத்தில் பயன்படுத்தி தங்களுடைய மாணவர்களிடம் படைப்புகளை உருவாக்கவும் முடியும். இந்த மாதிரி பல படங்கள் இருக்கும். ஆனால் நீங்கள் தேடி போய், எனக்கு கூட பல ஆசை, சில நல்ல படங்களை வானொலியில் கேட்பேன், ஒளிப்பதிவு செய்யலாம், நான் அதை எழுதி எடுக்கலாம். ஆனால் அதை உடனடியாக போட்டு காட்டுவதற்கு எனக்கு நேரம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நாம் அப்படிப்பட்ட தேவைகளை நம்முடைய ஆசிரியர்களிடம் கூறும்போது அவர்கள் அதை விரும்பி எடுத்து நமக்கு பயன்படுத்த உதவி செய்கிறார்கள். ஏனென்றால் ஒரு ஆயிரக்கணக்கான திரைப்பட துணுக்குகள், திரைப்பட பாடல்கள், யூடியூப் பாடல்கள் இவற்றையெல்லாம் அவர்கள் ரெடியாக வைத்திருக்கிறார்கள். அதை நாம் அவர்கள் இங்கு போடுவதற்கு அனுமதி கொடுக்கும் பொழுது அவர்களுக்கும் ஒரு தன்னம்பிக்கை, மற்றவர்களுக்கும் மறைமுகமான ஊக்குவிப்பு, பிறகு வெளிப்படையான ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது. ஆனால் இதில் இந்த குழுவினர் மட்டுமே செல்ல முடியும். இதை இப்பொழுது பயன்படுத்தி இருக்கிறோம். பிறகு இந்த மாதிரி வந்து அந்த மாணவர்களே அவர்கள் சில திரைப்படங்களையும் உருவாக்கி இருக்கிறார்கள் பழமொழிக்காக. நான் அவற்றையெல்லாம் விரிவாக காட்டப்போவதில்லை. அவர்களுடைய ஒப்படைப்புகள், கருத்தறிதல் என்பதை ஒரு படிநிலை சார்பாக எப்படி அவர்கள் நடத்தலாம் என்று நான் கற்றுக் கொடுத்தேன். அதற்கு அவர்கள் பாடம் உருவாக்கி படிநிலைகளின் அடிப்படையில் பல வகை கற்பித்தல்களை கற்பித்தலை ஒரு வாரம் இரண்டு வாரத்துக்கு எப்படி நிகழ்த்துவது என்று அவர்களே உருவாக்கிய படைப்புகளும் இதில் இடம்பெற்றுள்ளன. அடுத்தது இவ்வாறு டிஜிட்டல் அந்த ஸ்டோரி டெல்லிங் என்பதும் இடம்பெற்று இருக்கின்றது. இது ஒரு பள்ளிவாசல் சம்பந்தப்பட்ட ஒரு படைப்பு. இதில் நாம் அந்தந்த சமயத்தினரை பற்றி அதிகமாக செய்திகளை தெரிந்து கொள்ளலாம். என் வீட்டில் இருக்கும் பொக்கிஷம் என்ற தலைப்பில் நான் கொடுத்த கட்டுரை எனக்கே பல செய்திகளை எனக்கு தெரிவித்தது. அப்படிப்பட்ட பல அரிய செய்திகளையும் அந்த மாணவர்களின் பண்பாட்டு உணர்வையும் அவர்கள் வாழ்வியல் சார்ந்த நீதி நெறிகளை எவ்வாறு கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் அறிவதற்கு அவர்களுடைய படைப்புகளும் உதவியாக இருந்தன.
பிறகு நம் வாழ்வில் நாம் Tamil பேச வேண்டும் என்று கூறுகிறோம். ஆனால் அடிப்படையில் வாழ்கின்ற வாழ்க்கை சார்பாக பல செய்திகளை நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கிறது. அவற்றை பற்றி விரிவாக பேசுவதற்கும் நாம் இவ்வாறு பல படங்களை போட்டிருக்கிறோம். பிறகு காய்கறிகளை பற்றி அறிவதற்கு அவர்களுக்கு படங்கள் எடுத்து போட்டிருக்கிறோம். முடித்துவிடுகிறேன் சார். ஓகே. பிறகு இந்த மாணவர்களும் ஃபீட்பேக் என்று கேட்டிருந்தோம். அப்போது அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை கூறியிருக்கிறார்கள். இதன் மூலமாக இந்த படைப்பு இன்னும் செம்மையாக மேம்படுவதற்கு உதவி இருக்கிறது. இது இப்பொழுது தொடங்கி இன்னும் ஐந்து ஆண்டுகள் வரை இந்த குழுவினர் ஒன்றாக இருப்போம், அவர்கள் பள்ளிக்கு சென்று விட்டாலும். அப்படி இருக்கும்போது இதன் வளர்ச்சி எவ்வாறு இருக்கும் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். இதை ஒவ்வொரு ஆசிரியரும் தன்னுடைய மாணவர்களுக்கு பயன்படுத்தலாம். அவ்வாறு பயன்படுத்தும் போது அந்த மாணவர்களுக்கும் ஆசிரியருக்கும் இடையில் ஒரு நெருக்கம் இருக்கும். பிறகு மாணவர்களின் திறன்களை ஆசிரியர் உணர முடியும். தனக்கு வேண்டிய படைப்புகளை மாணவர்கள் செய்து தருவார்கள். ஆசிரியர் அருமையான கற்பித்தலை நிகழ்த்தி நல்ல ஈடுபாட்டை கொடுக்க முடியும். ஒரு ஒருங்கிணைப்பு இடம்பெறும் என்ற முறையில் என்னுடைய படைப்பை முடிக்கிறேன். நன்றி.
ஆசிரிய பணி அற்புத பணி என்று சொல்வார்கள். மிக அற்புதமாக அதை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிலையை தொடர்வதற்கு மாணவர்களுக்கும் அல்லது பயன்படுத்துவதற்குள்ள இடர்பாடுகள் என்ன இதுவரையில் இருக்கு? இடர்பாடுகள் ஏதாவது இருக்கிறதா?
இருக்கிறது. ஏனென்றால் எங்களோட ஓகே இருக்கிறது.
அதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள்.
எங்களுடைய மாணவ ஆசிரியர்கள் இரண்டாம் மொழியாக தமிழை கற்றவர்கள். அவர்களுக்கு எப்படி என்றால் அந்த எழுத்து பிழைகள் சிறிது இடம் பெறுகின்றது. அப்படிப்பட்ட நிலையில் அந்த பிழைகளை வந்து சரி செய்யாமல் சில நேரம் போடும் பொழுது பார்ப்பவர்களுக்கு அது வித்தியாசமாக இருக்கலாம். நாங்கள் பள்ளியில் ஆசிரியர் அனுமதியோடு இந்த படைப்புகளை பயன்படுத்தலாம் என்று ஆசிரியர்களுக்கு கூடியிருந்தோம், ஒருங்கிணைப்பு ஆசிரியர்களுக்கு. இல்லை என்றால் அவர்கள் நினைப்பார்கள், யாரோ ஒருத்தரோட பொருள் எடுத்து பயன்படுத்துறியே அப்படின்னு நினைப்பாங்க. அந்த அடிப்படையில் அந்த எழுத்து பிழைகள் ஒன்று. இன்னொன்று வாழ்வியல் சார்ந்த அறிவு. அவர்கள் ஒரு நல்ல வளர்ந்த நாட்டில் வாழ்கிறார்கள், மேற்கத்திய வாழ்க்கை முறையும் இந்திய பாரம்பரிய முறையிலும் வாழ்கிறார்கள். அந்த நிலையில் சில அடிப்படையான சில செய்திகள் அவர்களுக்கு சில நேரம் தெரியாமல் போகின்றது. அப்பொழுது அவர்கள் பேசும்போது மற்ற மாணவர்கள் அதை பற்றி கூறுகிறார்கள். இந்த வழியாக சில செய்திகள் சில நேரம் தவறாக அமையலாம். அப்பொழுது நாங்களே அதை சரி செய்து கொள்வோம். ஏன்னா நாங்கள் முதல்ல எங்கள்கிட்ட படிச்சுட்டு தான் அவங்க படிக்கணும். அப்படி இல்லைன்னா மற்றவர்கள் அந்த கருத்தை போய் இதை இப்படி நாம் செய்யலாம் என்று நயமாக கூறி அவர்களுக்குள் அறிவு மேம்பாட்டை கொடுத்து உணர்வளவில் அவர்களிடையே ஒரு நல்ல நட்பை வளர்ப்பார்கள்.
நீங்கள் படைப்பு என்று சொல்லுகின்ற பொழுது கணினி சம்பந்தமான பல படைப்புகளை நான் நீங்கள் சொன்னீங்க. இந்த கிரியேட்டிவிட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த இந்த ஃபிக்ஷன் கவிதைகள் எழுத, இது எழுதுகின்ற ஒரு ஒரு உருவாக்கம் அங்கே அந்த அந்த கணினி கற்பித்தல்ல இருக்கிறதா? மாணவர்கள் அதில் மேம்படுகின்ற வாய்ப்பு உண்டா? அதாவது படைப்பிலக்கியம், படைப்பு இலக்கியத்திற்கு இந்த கணினி கல்வி எந்த அளவு உதவுகிறது அல்லது என்ன இடர்பாடு இருக்கிறது என்று சொன்னால் நன்றாக இருக்கும்.
ஓகே, நல்ல கேள்வி. இலக்கியம் என்பது ஒரு நாட்டின் பண்பாட்டு செழுமையையும் அந்த நாட்டின் பின்னணியையும் எடுத்துக் கூறக்கூடியது. இப்ப சிங்கப்பூர் சார்ந்த கதைகள் பல இருக்கின்றன.